பாருங்கள், இந்த கோழி குஞ்செல்லாம் விற்பனைக்கு உள்ளது. நான் நம்பர் தரேன், அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். ஜோடி ஐநூறுரூபான்னு கொடுக்குறோம். நாங்களே முட்டை வச்சு நாங்களே இறக்கியிருக்கோம். எஃப் ஒன்று லசோ ஐடிபி லசோட்டா மூணு மருந்து விட்டாச்சு, சொட்டு மருந்து. வேணுங்கிறவங்க nine seven nine triple one six one nine seven call பண்ணிவிட்டு இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிங்கன்னா பூந்தமல்லி இருக்கிறது, பூந்தமல்லி பஸ் ஸ்டாண்ட்லேயே இருக்கும். ஒரு பதினஞ்சு கோழி குஞ்சு இருக்குது. வேணுங்கிறவங்க உடனே கான்டாக்ட் பண்ணுங்கள் இந்த நம்பருக்கு. நல்லா கோழிங்கெல்லாம் நல்லா ஆக்டிவாக நல்லாயிருக்கு. நீங்கள் கூண்டில் வளர்த்த ஆசைப்பட்டால் கூட வாங்கி வளர்த்தலாம். பாருங்கள், எல்லாமே நல்லா ஆக்டிவாக இருக்கும். இது நாங்கள் கூண்டுக்குள்ளேயே வச்சுருக்கோம். இப்போ தான் ரெண்டு நாளாக ஒரு ஒரு மணி நேரம், சாயந்தரம் ஒரு மணி நேரம், காலையில் ஒரு மணி நேரம். பெரிய கோழிங்கெல்லாம் துரத்தி துரத்தி கொத்துறதுனால ரெண்டாவது ரெண்டு மாதத்துக்கு அப்புறம் வெளியே விட்டா தான் நல்லா ஆக்டிவாக இருக்கும். பெரிய கோழி நிறையா இருக்கிறதுனால. பாருங்கள், எல்லாம் விற்பனைக்கு உள்ளது. ஜோடி ஐநூறுரூபான்னு தரோம். ஃபுல்லாக ஒரிஜினல் நாட்டுக்கோழியே எல்லாம் நாங்கள் தருமபுரியிலேருந்து பிடிச்சிட்டு வந்தோம். நான் நம்பர் தரேன், nine seven nine triple one six one nine seven. உங்களுக்கு வேணுங்கிறவங்க இந்த நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. பூந்தமல்லி டவுன்லேயே இருக்கும். பக்கத்தில் யாராவது வேணும்னா வந்து கேளுங்க. ஒரு பதினஞ்சு கோழி குஞ்சு இருக்குது. அது இல்லாத ரெண்டு மாதம் முடிஞ்சு மூணு மாதம், மூணாவது மாதம் முடிய போகுது. அதுக்கும் மூணு சொட்டு மருந்து ஊற்றிட்டோம். அது வந்து இருபது கோழி குஞ்சு இருந்தது, எல்லாம் பாம்பு வந்து எல்லாம் கடிச்சு போட்டுருச்சு. அதில் ஒரு நாலு தான் இருக்குது, அதுவும் தரோம். அதெல்லாம் கொஞ்சம் பெருசாகிடுச்சு. அது பாருங்கள், அங்கே தனியாக கூண்டு அதுக்குள்ளே இருக்குது. அதில் ஒரு நாலு இருக்குது, பெருசாக இருக்குது. இனிமேல்லாம் கடை கடைன்னு வந்துடும். மூணு மாதம் ஆயிடுச்சு அது. காலையில் ஒன் ஹவர் ஒரு ரெண்டு நாளாக வெளியில் விட்றோம். கூண்டுக்குள்ளேயே தான் எல்லாம் இருக்கும். ஒரிஜினல் நாட்டுக்கோழி, கிராஸ் எல்லாம் எதுவுமே கிடையாது, பியூராக இருக்கும். வேணுங்கிறவங்க இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க.